It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் விமல் கிருஷ்ணன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா சுகனேஸ்வரி, நீங்கள் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கம்மா.
எனக்கு பெரிய பையன் இந்த விமலகிருஷ்ணனுங்க.
ஓகே,
சின்னவன் அவன் அவனும் அங்கே கடலூர்லேயே வேலை பார்க்குறான்.
சரி
இவன் சென்னையில் வேலை பார்க்குறாங்க.
சரி
நல்ல ம மருமகளாக வேணும் எங்களுக்கு.
சரி,
எப்படி இருந்தாலும் அவங்களுடைய ஒப்பீனியனை தான் நான் பார்ப்பேன். நான் வந்த வர மருமகளுக்கு அவங்களுக்கு என்ன எப்படி வேணுமோ, அவங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குதோ அந்த மாதிரி வாழ்க்கையை வந்திருக்கலாம்னு நாங்கள் பார்ப்பேன்.
கட்டாயமா.
நாங்கள் நாங்கள் வந்து பத்மசாலை செட்டியார். நாங்கள் செட்டியாரில் எதுனா நாங்கள் பார்க்குறோங்க.
சரி, ஓகே ஓகே ஓ வேலைக்கு போகிற பெண்ணா?
படிச்சிருக்கணும்,
சரி.
வேலை.
விமல் கிருஷ்ணன், என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வணக்கம் சார். நான் வந்து பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கேன்.
சரி
நான் வந்து ஸ்ரீபெரும்புத்தூரில் குவாலிட்டி இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி,
எனக்கு வந்து வரப்போகிற வருங்கால மனைவி வந்து எனக்கும் என் குடும்பத்துக்கும் புரிஞ்சு நடந்துக்கிற ஒய்ஃபாக இருந்தால் எனக்கு ஓகே. எனக்கு அவங்க வேலைக்கு போனாலும் சரி, வேலை இல்லைனாலும் சரி, எனக்கு எதுனாலும் ஓகே தான்.
very very good, excellent, right, okay. நல்ல பெண் கிடைப்பாங்க, அருமையான பெண் மருமகளா.
கண்டிப்பாக ஓகே.
உடனடியாக வந்து அமையணும்னு கல்யாண மாலை நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
சரி.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
விமல் கிருஷ்ணன், வயது முப்பத்தி ஒன்று, பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடித்தவர். குவாலிட்டி இன்ஜினியராக சென்னையில் பணியில் உள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். விமல் கிருஷ்ணன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero nine eight double nine two. மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ரந்தீர் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி எட்டு. கல்யாண மாலை டாட் காமில் இவரது பதிவு எண் one one zero nine five three four.
வணக்கம், என்னோட பேர் ரன்தீர். என் வயது இருபத்தெட்டு. நான் டைட்டான் கம்பெனியில் வாட்ச் டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணுறேன். நான் எதிர்பார்க்குற லைஃப் பார்ட்னர் எப்படி இருக்கணும்னா, வேலைக்கு போவதும் போகாதும் அவங்க விருப்பம், தனிப்பட்ட முடிவு. என் வா என்னோடய வாழ்க்கையில் அவங்க ஒரு பேலன்ஸ்டாக, நான் அவங்களுக்கு ஒரு பேலன்ஸ்டாக கேரிங்காக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். என்னோடய அப்பா அம்மா எந்த அளவுக்கு மதிப்பேனோ, அவங்கள பார்த்துப்பேனோ, அதே அளவுக்கு அவங்க அப்பா அம்மாவையும் நல்லா பார்த்துப்பேன், அவங்களையும் நல்லா பார்த்துப்பேன். அவங்களுக்கு தேவையானது நான் பண்ணுவேன். நன்றி.
ரந்தீர் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியா உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் டாக்டர் திவ்ய தர்ஷினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஆறு. கல்யாண மாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero seven four six double nine. B D S பண்ணியிருக்கிறாங்க. பாண்டிச்சேரியில் டென்டிஸ்டாக இருக்கிறாங்க. மெடிசன் அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. டாக்டர் திவ்யதர்ஷினி விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
சென்னையில் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த பர்ஃபெக்ட் மேட்ச் திருவிழாவை தொடர்ந்து கல்யாண மாலையின் மெகா மேட்ரிமோனி மீட் இன்று சென்னை மாடம்பாக்கம் திருப்பதி மஹாலில் நடைபெறவுள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
புக்கத்துறை பத்மஸ்ரீ ஸ்வர்ண மஹாலில் நடைபெற்ற கல்யாண மாலை சிறப்பு பட்டிமன்றத்தில் மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது தீராத தலைவலியையா திகட்டாத இன்பத்தையா? நடுவரின் தீர்ப்பு.
ரெண்டு அணியும் கம்பீரமா பேசியிருக்கிறாங்க. நிறைவாக பேசிய திருமதி பாரதி அவர்கள் அந்த அணிக்கு என்னென்ன சொல்ல முடியுமோ அத்தனை கொட்டிட்டாங்க. ஒரு நல்ல pattimandram. நம்ம எல்லாரையும் எடுத்துக்கோங்க, நான் மேடையில் இருக்கிறவங்கள சொல்றேன். லட்சம் அப்படின்றத கண்ணால் எப்போ பார்த்துருப்போம் தொகையை? நான் பார்த்துருக்கிறேன், பாரதி மேடம் பார்த்துருப்பாங்க. ஏன்னா நாங்களாம் பேங்க்கில் வேலை பார்த்தோம். ஆமாம், பல கோடியை நாங்கள் கண்ணால் பார்த்துருக்கோம். எதுவும் நமக்கு சம்மந்தம் இல்லாதது. ஒரு நோட்டு உருவுனா உள்ளே கொண்டு போய் வச்சிருவாங்க. இந்த பண மதிப்பிழப்புன்னு ஒன்று நடந்ததில் டிமானிட்டைசேஷன் ரெண்டாயிரத்தி பதினாறில் நவம்பரில். அப்போது நானூறுரூவா வச்சுக்கிட்டு ஐயா அதை மாற்றி கொடுங்கயான்றவன் பாவம்தான். ஆனால் ஆயிரம் கோடி ஆயிரம் ரூபாயும் ஐநூறுரூவாயும் வச்சிருந்தவன்லாம் கண்ணு மொழி பிதுங்குனா. பெட்டெல்லாம் காசு இருக்கு, பாத்ரூம்லலாம் காசு இருக்கு, பரன்லாம் காசு இருக்கு, புது புது அக்கௌண்ட்டு. நான் இருந்த பேங்க்ல கண்ணு சரியா தெரியாம நடக்க மாட்டாத ஒரு பாட்டியை தூக்கிட்டு வந்தாங்க. அது பேர்ல ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி, அது கைரேகை வேற நடுங்குது வையின்றான். அந்த அக்கௌண்ட்ல பணத்தை போட்டு, ஏன்னா அக்கௌண்ட் மூலமாக தான் எடுக்க முடியும். இப்போ கூடுதலான பணம் தலைவலியை கொடுத்ததா இல்லையா? என்ன செய்யறதுனே தெரியல. பினாமின்ற பேர் எங்கெங்க வருது? கூடுதலா காசு இருக்கிறதுனால தானங்க வருது. இப்போ என்கிட்ட இருக்கிற ப காசை வச்சுக்கிட்டு நான் இருக்கேன், சம்பளம் வாங்குற எவனாவது பினாமி வச்சிருக்கானா? அவன் பாட்டுக்கு வர்றான், சம்பளம் வாங்குறான், பத்தலைன்னு அழுகுறான். ஆனால் மிகுந்த செல்வம் வரும்போது என்ன செய்கிறோம்? ஒரு நாலு பேரை ஏவுறோம். சரி, நிறைய காசு இருக்குன்னு வைங்க, முன்னாடி ரெண்டு காரு, பின்னாடி ரெண்டு காரு, நாலு காரு போகும். நாலுலையும் எதுல அவர் போறாருன்னு அவருக்கு தான் தெரியும், செக்யூரிட்டி கூட தெரியாது. உண்மைங்க அது. அப்படின்னா ஏன் மாத்திரா? லைஃபுக்கு த்ரெட் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? எவ்வளவு பாதுகாப்பு வச்சாலும் திருடிறான்ல சார். பிரான்ஸ்ல லூவர் மியூசியத்துல எண்ணூறு கோடிக்கு மேல மதிப்புள்ள நெப்போலியன் காலத்து ஆபரணங்களை நாலே நிமிஷத்துல தூக்கிட்டு போயிட்டாங்க. இவங்க சொன்ன செக்யூரிட்டி கேமரா எல்லாம் தான் இருந்தது. பகல்ல யா, ராத்திரி இல்லை, பகல்ல. அதை பத்தி என்ன சொல்றாங்க? இனிமேல் அதை கண்டுபிடிக்கவே முடியாதுன்றான். அப்படி தூக்கிட்டு போயிருக்கான். அப்படின்னா எந்த நேரமும் எதுவும் ஆகிவிடுமோ என்ற பயத்தில் தான் மிகுந்த செல்வமுடையவர்கள் வாழ்கிறார்கள். உண்மையா இல்லையா? நம்ம ஊர்ல அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க, உடையது விளம்பேல். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன இருக்கோ வெளியில சொல்லாத, இடம்பட வீடு எடேல், பெருசா வீடு கட்டாத, இருக்கிற காசை சொல்லாத. நமக்கு என்ன பிரச்சனைனா என்ன இருக்கோ அதை சொல்லிடுறோம். அதானங்க, செயினை தூக்கி முன்னாடி போட்டுட்டு டூ வீலரை போகும்போது இன்னொரு டூ வீலர் பின்னாடியே வருது. ஏன் வருது? செயின் கூப்பிடுது. அப்படின்னா உடையதை விளம்பும் போது சும்மா இருக்கிறவனை தூண்டுதா இல்லையா? அதுக்காக நகை போடாதீங்கன்னு நான் சொல்லலை.
அந்த காலத்துல சொன்னதுக்கு விளக்கம் சொல்றேன். உள்ளுக்குள்ள போட்டு இப்படி வர்றவங்களை யாராவது போய் வரட்டுறானா? காசு நிறைய இருக்குன்னா அதை வெளிக்காட்டும் போது அதோடு கூட சில பிரச்சனைகளும் வருகிறது. அதுதான் தலைவலின்னு உங்க மூணு பேர் சொன்னது நியாயமா இல்லையா சார்? எல்லாத்தையும் விடுங்க, பங்கு பிரிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? எப்படி பிரிக்கிறதுன்னு தெரியாம நாலு புள்ள மூணு புள்ள இருந்தா அவருக்கு கொஞ்சம் வயசாகும் போது நாலு பேர் கழுத்துல ஏறி மிதிக்கிறான் ஐயா. அந்த வீடை எனக்கு கொடு, இல்லடா இந்த வீடு அதை கொடு, இந்த ஃபேக்டரியை எனக்கு கொடு, அந்த கார் நான் தான் வச்சுக்குவேன். கண்ணெதிர அடிக்கிறான் ஐயா. கடன் வச்சவனுக்கு இந்த கவலையெல்லாம் இருக்கா? வருவானா பையன், எங்க அப்பன் கடன்காரன் எவனாவது வருவானா? காசு சேர்க்க சேர்க்க உறவுகளே பொருதுகிறது, சண்டை போடுகிறதுன்னு தான் இவங்க மூணு பேரும் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல அமெரிக்காவில் ஒரு பெரிய பில்லியனர் இருந்தாராம். அவர் பேர் யுவான் கொனார்ட். அந்த ஆளு திடீர்னு அவனுக்கு பட்டினத்தார் மாதிரி தோணி இருக்கு. அவன் பேசியிருக்கான், பணக்காரராய் நான் வாழ்ந்த நாட்கள் என் வாழ்க்கையில் மோசமான நாட்கள். காரணம், பணம் என்ன செய்கிறது? பணக்காரனை மேலும் பணக்காரனாக்குகிறது, ஏழைகளை மேலும் ஏழைகளாகவே ஆக்குகிறது. இது எனக்கு பிடிக்கவில்லை. அதனால அவன் என்ன பண்ணிட்டான், ஒரு நாளைக்கு ஒரு டாலர் செலவழிக்கிற வாழ்க்கையை நான் வாழ போகிறேன்னு வீட்டை விட்டு போயிட்டான். ஒரு நாளைக்கு ஒரு டாலர்னா எவ்வளவு? எண்பத்தொம்போது ரூபா. அதை வச்சு என்ன பண்ணுவீங்க? ஒரு நேரம் பொங்கல் கூட சாப்பிட முடியாது. அவன் போயிட்டான்யா. அப்படின்னா பணம் கூட பட்டினத்தாரை அல்ல, மிகப்பெரிய சொத்து இருக்கக்கூடிய அமெரிக்க நாட்டிலே கூட ஒருவனை மனம் வெதும்ப வைக்கிறது என்றால் பணம் தலைவலிதான். சார், பிசினஸ் எல்லாம் தொடங்கி நடத்துறது எளிமை இல்லைங்க. நடத்தினா எந்த நேரமும் உங்க கவனமெல்லாம் அதுல இருக்கணுங்க. யாரோ ஒருவரை நம்பி நாம விட்டுட்டு ஜாலியா இருக்க அவங்களால முடியுமாங்க? இப்ப பேங்க்ல வேலை பார்க்குறோம், நம்ம வேற எதுலயோ வேலை பார்க்குறோம்னு வைங்க, நினைச்சா லீவ் போடலாம். நம்ம போகலனாலும் அது நடக்கும். ஆனா சொத்து சேர்த்துட்டீங்கன்னு வைங்க, எந்த நேரமும் உங்கள் கவனம் அங்கே இருந்தால்தான் அது பறிபோகாமல் பாதுகாக்கப்படும். அதான் உண்மை. தான் செய்யறத தம்பி செஞ்சாலும் சரியா இருக்காது அப்படின்னு பழமொழி இருக்கு. அப்படின்னா காசு சேர்த்து அதை பாதுகாத்து மேலும் மேலும் வளர்ப்பது என்பது தீராத தலைவலிதான் என்று இவர்கள் சொன்னதில் முழு உண்மை சத்தியம். அதுதான் உணர வேண்டிய விஷயம்.
மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது தீராத தலைவலியையா திகட்டாத இன்பத்தையா? நடுவரின் தீர்ப்பு வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட five stars for Pachaiyappa silks. எப்படி சூப்பர்னா?
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் கார்த்திகேயன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா வீரராகவன், அம்மா கலை செல்வி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்க.
எனக்கு மூணு பசங்க சார்.
சரி.
பொண்ணு பெருசு, அடுத்தது ரெண்டு ஆம்பளை பசங்க.
சரி.
ப்ரைவேட்டு கம்பெனியில் மகேந்திர சிட்டியில் வேலை செய்கிறோம் சார்.
சரி.
இவ இவனுக்கு தான் பொண்ணு நாங்கள் தேடுறோம்.
சரி.
முதலியார் ஆனால் நாங்கள் எந்த கம்யூனிட்டி இருந்தாலும் பரவாயில்ல சார். பொண்ணு நல்ல பொண்ணு, நல்ல குடும்பம், அதான் சார் நமக்கு தேவை.
பார்த்துக்கிறேன். சரி, சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
சார் மருமக நல்ல முறையாக தான். இப்போது பெரிய மருமகள் நாங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்குவோம் எல்லாம். அது மாதிரி நாங்களும் பார்த்து பொண்ணு மாதிரி பார்த்துப்போம்.
சரிம்மா, ஓகே. கார்
எந்த மதமாக இருந்தாலும் சம்மதம்.
நல்லதும்மா. கார்த்திகேயன்
சார் வணக்கம் சார். மஹிந்திரா சிட்டியில் ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். N T N company, N T N manufacture, Mahindra city, Chennai.
ம எங்க Mahindra city. சரி
Electronic communication முடிச்சுக்கிறேன்.
சரி,
ஆனால் ஆப்ரேட்டராக ஒர்க் பண்ணுறேன் சார்.
ஓகே. எப்படிப்பட்ட மனைவி வேணும்?
ஃபேமிலி அட்ஜஸ்ட் பண்ணிக்கூடிய நல்ல பார்ட்னரு, ஒரு அன்பான பார்ட்னராக இருந்தால் போதும் சார்.
சரி சரி,
வேறு எதுவும் எதிர்பார்க்கல போதும்.
வெரி குட் வெரி குட், நல்ல விஷயம்.
ம் ஆ சரி.
அதே மாதிரி நீ நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல பெண் உங்களுக்கு மனைவியா, இந்த குடும்பத்துக்கு ஒரு சிறந்த மருமகளா கட்டாயமாக வந்து அமைவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ம் ரொம்ப நன்றி.
வி கார்த்திகேயன், வயது முப்பத்தி நான்கு, டிப்ளமா இன் இசிஇ முடித்தவர், சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் ஓரளவு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். கார்த்திகேயன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் one zero four seven eight five eight. மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Padmashri Swarna Mahal,
Wedding and Convention Centre, landmark for every celebration.
landmark for every celebration.
Kalyanamalai நிகழ்ச்சியில் நிஷா தேவி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஒம்பது. Kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one double zero seven two double nine. B S C B Ed பண்ணிட்டு பாண்டிச்சேரியில் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. நிஷாதேவி விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
காலம் மாறலாம், ஆனா கல்யாண பட்டுனா அது போத்தி சாமுத்ரிகா பட்டு தான்.
போத்தீஸ் சாமுத்ரிகா பட்டு.
கல்யாண மாலை நிகழ்ச்சியில் யுகேந்திரன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஆறு. கல்யாண மாலை டாட் காமில் இவரது பதிவு எண் one zero seven five three zero nine. B Pharm மேலும் எம்பிஏ பண்ணியிருக்கிறாரு. பாண்டிச்சேரியில் ஓன் ஃபார்மசி ரன் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. யுகேந்திரன் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
சென்னையில் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த பர்ஃபெக்ட் மேட்ச் திருவிழாவை தொடர்ந்து கல்யாண மாலை ஏற்பாட்டில் பர்ஃபெக்ட் மேட்ச் திருவிழா கோவையில் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கோவை ஹோப் காலேஜ் அருகில் மணி மஹால் வெட்டிங் ஹாலில் நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
புக்கத்துறை பத்மஸ்ரீ ஸ்வர்ண மஹாலில் நடைபெற்ற கல்யாண மாலை சிறப்பு பட்டிமன்றத்தில் மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது தீராத தலைவலியையா திகட்டாத இன்பத்தையா? நடுவரின் தீர்ப்பு தொடர்கிறது.
இப்போ கவிதா ஜவஹர் ஒரு விஷயம் சொன்னாங்க, பணக்காரர் இருப்பது தேசத்துக்கே பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே சொல்லுங்க, நம்ம ஊர்ல தனியார் முதலாளிகள் நிறைய பேர் இல்லை என்றால் இந்த தேசத்திலே பொருளாதார வளம் உயர்ந்திருக்கவே உயர்ந்திருக்காது. இப்போ இந்த ரோட்ல பாருங்க, இருக்கிற நிறுவனங்கள் எல்லாம் அரசாங்க நிறுவனமா தனியார் நிறுவனம் தான்? சார், பணக்காரங்களுக்கு சந்தோஷமே இல்லைன்னு மூணு பேர் சொல்றீங்களே, அவன் என்னென்ன சந்தோஷப்படுறான்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ நம்மளும் pattimandram பேசுகிறோம், வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன நினைப்பீங்க? இது சந்தோஷம்னு நினைப்பீங்க. நான் மேடையில் நின்று பேசும்போது எவ்வளோ டென்ஷன் வருதுன்னு நமக்கு தானே தெரியும் இல்லையா? இப்போ ரெண்டு நிமிஷம் தொடர்ந்து கைதட்டலைன்னா நமக்கு திடீர்னு உள்ள மனசு துடிக்குதுல்ல. அப்போ என் நிலை என்ன என்று நான் தான் சொல்ல முடியும், பணக்கார நிலை என்னன்னு அவன் தானே சொல்ல முடியும். ஜெய்ப்பூர்ல தங்கத்திலேயே உருக்கி தங்க பஸ்பமாக்கி ஒரு ஸ்வீட்டு ஒரு கிலோ எவ்வளவுன்றீங்க? ஒரு லட்சத்தி பதினோராயிரம் ரூபா. அதுக்கு ஏகப்பட்ட டிமாண்டாயா. நம்ம இங்க நூறு ரூபா ஸ்வீட் வாங்கவே நொந்து கிடக்கும். இப்ப நம்ம என்ன சொல்றோம்? அது மகிழ்ச்சி இல்லைன்றோம். அவன் அதுலதான் சந்தோஷமா இருக்கான். மிகுந்த செல்வம் அவனால் நினைத்ததை வாங்க உதவி செய்கிறது. இன்னொரு விஷயம், இங்க ஒரு பேங்க்ல பெருசா கடை வாங்கிட்டு ஒருத்தர் வெளிநாட்டுக்கு போயிட்டார். போனவரை நம்ம கவர்மெண்ட்டு கூட்டிட்டு வரணும்னு சண்டை போடுது. அவர் அங்கிருந்து என்ன சொன்னார் தெரியுமா? ஜெயிலில் பாத்ரூம் நல்லா இருக்காது இந்தியாவில், நான் வரமாட்டேன்னாரு. இப்போ கடைசியில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் தெரியுமா? புதுசாக பாத்ரூம் கட்டி வெஸ்டர்ன் டாய்லெட்லாம் போட்டு அதை படம் எடுத்து அங்கே அனுப்பியிருக்கோம். இது வரைக்கும் எந்த கைதிக்காவது உனக்கு எப்படி பாத்ரூம் இருக்குன்னு காட்டியிருக்கோமா? உண்மையா அது? காசு இருக்கிறவன் என்ன வேணாலும் செய்வான். பாரதி மேடம் ரொம்ப நல்ல ஒரு செய்தி சொன்னாங்க, காசு இருந்தால் நினைத்ததை செய்யலாம். காரைக்குடியில் சிக்ரின்னு ஒரு நிறுவனம் இருக்கு. அது ஒரு அறிவியல் சார்ந்த நிறுவனம். இந்தியா சுதந்திரம் பெற்ற போது பண்டித நேரு அவர்கள் எல்லார்ட்டையும் சொன்னார், நம்மகிட்ட ஒரு தொழில் கூட இல்லை, ஒண்ணுமே வளரல. பணக்காரர்கள் யாராவது முன் வந்தால் பெரிய பெரிய தொழிற்சாலைகள், ஆராய்ச்சி கூடங்களை நிறுவலாம்னு. அப்போ வள்ளல் அழகப்ப செட்டியார் காரைக்குடியில் இருந்தவர் நேரு பெருமானை போய் கல்கத்தால பார்த்துருக்கிறார். பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கான செக்கும் முன்னூறு ஏக்கர் நிலமும் தயாராக இருக்கிறது, எங்கள் ஊரிலே நீங்கள் ஆராய்ச்சி நிலையத்தை தொடங்குங்கள் என்று அழகப்ப செட்டியார் நேருவை பார்த்தாராம். இன்னைக்கு சவுத் இந்தியால பெரிய நிறுவனமாக சிக்ரி இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் என்ன? முன்னூறு ஏக்கர் நிலமும் பதினஞ்சு லட்சம் ரூபாயும். ராத்திரி பனிரெண்டு மணிக்கு நேருவை பார்த்தாராம். அப்போ அங்க இருந்தவங்களா சொல்லியிருக்கிறாங்க, நேருஜி காலையில பார்க்கலாமேன்னு. நேரு சொன்னாராம், இந்த தேசம் வளர்வதற்காக ஒரு பணக்காரர் முன் வந்தால் மிட் நைட்ல அவரை பார்க்க நான் தயாராக இருக்கிறேன். சார், பணக்காரங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு நமக்கு எப்படி தெரியும்? சத்யா நாதெல்லா மைக்ரோசாஃப்ட், அவருக்கு ஒரு ஆண்டு வருமானம் எண்ணூத்தி ஐம்பது கோடி. இப்போ இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, எதுக்கு இப்படி சம்பளம் வாங்குற, நீ என்ன சந்தோஷமா இருக்கேன்னு. அவன் சந்தோஷமா இருக்காரா இல்லையான்றதை அவர்ல சொல்லணும். அவருக்கு தகுதி இருப்பதால் தானே அந்த நிறுவனம் கொடுக்கிறது, சும்மா கொடுப்பானா? He deserves it and he enjoys it. அதான் உண்மை. தனம் தரும் கல்வி தரும், ஒரு நாடும் தளர்வறியா மனம் தரும். அப்படின்னா மனம் தளர்வறியாமல் இருக்கணும்னா உங்களுக்கு என்ன வேணும்? தனமும் வேணும், கல்வி வேணும். எனக்கு வேண்டும் வரங்களை இசைப்பேன் கேளாய் கணபதி, கணக்கும் செல்வம் நூறு வயது இவையும் தரணி கடவாயேன்னு மகாகவி பாரதி கேட்கிறானா, அது என்ன செல்வம்? கணக்கும் செல்வம், நிறைந்த செல்வம், குறைவில்லாத செல்வம், மிகுந்த செல்வம். இதை மகாகவியே கேட்கிறான். ஏன்னா அவனுக்கு தான் வறுமை தெரியும். சொல்ல கொதிக்குதடா நெஞ்சம், வெறும் சோற்றுக்கோ வந்தது இங்கு பஞ்சம்னு கேட்ட அவனே எனக்கு கணக்கும் செல்வம் வேணும்னு கேட்கிறான்னா, செல்வம் பெருகும்போது, நேர்மையான வழியில் பெருகும்போது, பித்தலாட்டங்கள் இல்லாத வழியில் பெருகும்போது, சமூகத்துக்காக அள்ளி கொடுக்கும்போது சின்ன சின்ன தலைவலிகள் வரும். நமக்குத்தான் எல்லாம் பெரிய தலைவலி, பணக்காரருக்கு எல்லாம் சரிதான். அவர்களுக்கு தெரியும் யாரை எங்கே எப்படி சந்திக்க வேண்டும் என்று தெரியும். அவர்கள் சந்தோஷங்களைத்தான் அனுபவிக்கிறார்கள். எனக்கென்னவோ மிகுந்த செல்வம் என்பது திகட்டாத இன்பம்தான்.
ஒரு தேசத்தின் வளர்ச்சியை அந்த தேசத்தின் பொருளாதாரத்தை வைத்துத்தான் நாம் கணக்கிடுகிறோம். அமெரிக்கா, ஜப்பான், ரஷ்யா வளர்ந்த நாடுகள், இந்தியா வளரும் நாடு, எத்தியோப்பியா கஷ்டப்படுகிற நாடு. எதை வைத்து சொல்லுகிறோம்? காசு என்ன இருக்கு, ஜிடிபி என்ன இருக்குன்னு தானே சொல்றோம். அப்படின்னா தனி மனிதர்கள் பணத்திலே மிதக்கும் போது, வளரும் போது, அவர்களுக்கு பரோபகாரம் இருந்தால் நாடும் வளரும், சமூகமும் வளரும். அதுதான் திகட்டாத இன்பம், மிகுந்த செல்வம் திகட்டாத இன்பமே என்று சொல்லி அதை உங்கள் எல்லாருக்கும் பரவட்டும், பெருகட்டும் என்று வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.
Kovai wedding and beyond கல்யாண மாலையின் சிறப்பு பேச்சரங்கம் மறக்க மனம் கூடுதில்லையே அடுத்த வாரம். உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai டாட் காம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.